ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் களத்திலிருந்து பல செய்திகள் வந்திருக்கிறது. முதற்கட்டமாக இன்று வரை நடந்திருக்கிற இந்த நிமிடம் வரை இந்த பகல் பொழுது முழுக்க என்ன நடந்தது என்பதை அங்கிருந்த பல பத்திரிகையாளர்களுடன் தொடர்பு கொண்டு பேசிய போது மதியம் ஒரு ஒரு மணி வரைக்கும் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம், நாற்பது சதவீதம், நாற்பத்தஞ்சு சதவீதம் இப்படி அந்த ஏரியா முழுக்க பல்வேறு இடங்களில் சராசரியாக ஒரு ஐம்பத்தி ஐந்து சதவீதத்தை தொட்டு வாக்கு வந்து பரபரப்பாக விழுந்து கொண்டிருந்தது. அதில் அதிக பெரும்பான்மை என்பது naam tamilar கட்சிக்காக இருந்தது. ஏன்னா வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் பேசினது அவங்க முகத்தில் இருக்கக்கூடிய அந்த திமுக அரசின் மீதான வெறுப்பு, விமர்சனம் செய்தது, ஓட்டு போட்டுட்டு வெளியே போகும்போது அவங்க பேசிக்கிட்டு போனது, இப்படி எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது தெரிஞ்சது. உள்ளே இருக்கக்கூடிய இந்த பூத் அதிகாரிகளுக்கு வந்து தெரியும், கிட்டத்தட்ட அழுத்தும் போதே அது யாருக்கு போகிறது என்பதை அவர் பார்க்க முடியும். இப்படி வந்து இந்த தகவல் அதிகமாக அவர்களுக்கு வந்திருக்கிறது வாக்குச்சாவடி என்பது தெரிஞ்ச உடனே மதியத்துக்கு மேலே திமுகவுடைய வியூகம் வேறு மாதிரியாக மாறி இருக்கிறது என்கிறார்கள். அதாவது எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் அந்தந்த பூத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து வாக்குகளை வந்து கள்ள வாக்குகளாக போட்டுறது அல்லது அத்துமீறி போய் உள்ளே நுழைஞ்சு போட்டுறது அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு அளவுக்கு மேலே அவங்களால அவங்களால எதுவும் எதிர்த்து எதுவும் செய்யவும் முடியாது. அதுதான் வாடிக்கையாக நடக்கிறது. இந்த தேர்தல் இப்படித்தான் நடக்கும் என்று தெரிஞ்சு தான் அதிமுக கலந்துக்கலை, இன்னும் மற்ற கட்சிகள் அண்ணா பாட்ட பாரதிய ஜனதா கட்சி கலந்துக்கலை, naam tamilar கட்சி மட்டும் துணிச்சலாக எதிர்கொள்வோம் அந்த ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டு தனித்து போட்டிட்டு இருந்தது. ஏன் மற்ற கட்சிகள் கலந்துக்கல அப்படின்னாக்கா எப்படியும் வன்முறை மூலம் வன்முறை மூலம் இவர்கள் வென்று வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால் இது வந்து வீண், இந்த இடைத்தேர்தலில் கலந்துக்கிறதே வீண் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இப்போ அப்படி தான் இன்னைக்கு பிற்பகுதியில் நடந்து நடந்தேறி இருக்கிறது. பல்வேறு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முகம் தெரியாத நபர்கள் வந்து உள்ள நுழைஞ்சி பெண்கள் வா ஒரு பெண் வந்து வெளிப்படையாக ஊடகத்துக்கு பேட்டி
ஓட்டு போட வந்தேன். என்னோடய கார்டு, என்னோடய ஸ்லிப்பு என் கையில் இருக்குது. நான் உள்ளே போய் ஓட்டு போடலான்னு போனேன். உங்களுக்கு ஓட்டு போட்டாச்சு, நீங்கள் போகலான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பதிலாக வேறு யாரோ ஓட்டு உள்ளே போட்டாங்க. இது சம்மந்தமாக புகார் கொடுக்கணும். கண்டிப்பாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணணுமோ நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். உள்ளே உங்களுக்கு பதிலாக ஆள் போட்டாங்க, ஃபர்தா போட்டுட்டு தான் வந்தாங்க. யார் போட்டாங்கன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க. சைன் எடுத்து காமிக்க சொல்கிறேன், காமிக்க மாட்டேங்கிறாங்க.
கொடுத்திருக்கார். என்னுடைய வாக்கு அடையாள அட்டையோடு நான் உள்ளே சென்ற போது உன்னுடைய வாக்கு பதிவு செய்து விட்டது, சென்று வாருங்கள் என்று என்னை அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு இந்த தேர்தல், என்னுடைய வாக்கு என்னாச்சு, அதுக்கான உரிமை என்ன அப்படின்னு கேட்டு புலம்பிட்டு போனது நடந்திருக்கிறது. இதுக்கு மத்தியில் என்ன நடக்குதுன்னா முன்கூட்டியே வந்து நிறைய naam tamilar கட்சியினுடைய பூத் வேட்பாளர்களை இரவோடு இரவாக போயிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. சில இடத்துல வேறு மாதிரி சொல்லி பணியை வச்சிருக்கிறாங்க. சில இடத்துல இந்த மாதிரி வரவே கூடாது இந்த பகுதி அப்படின்லாம் பேசி முடித்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு பகுதியில் வந்து நிறைய naam tamilar கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்டுகள் அந்த பக்கம் இல்லாமல் இருந்ததும் சில பகுதிகளில் மட்டும் அந்த மாதிரி காணாமல் போயிருக்குது. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு பதில் இல்லை. எப்படிலாம் செய்கிறாங்கன்றதை பாருங்கள். பிறகு களத்துக்கு வந்து பூத் ஏஜென்ட்டாக உள்ளே உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அவங்க வந்து மிரட்டப்படுகிறார்கள். அங்கேயே வந்து நடக்கிறதே வேற, ஒழுங்கு மரியாதை உட்காந்துட்டு இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போயிடு, பேசாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தேன்னா இங்கே நடக்கிறதே வேறன்னு நேரடியாக மிரட்டல் விட்டதும் நடந்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் வந்துட்டு நான் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்ட்ட, naam tamilar கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கிட்ட கேட்கும்போதே அவர்கள் மிகவும் குமுறலாக அந்த விஷயத்தை வந்து பேசியிருந்தார். அதுக்கு முன்னாடி ஊடகத்தையும் சந்தித்து பேட்டி கொடுத்திருந்தார். குறிப்பாக பல்வேறு பூத்துகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரப்பன் சத்திரம் அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அங்கே பூத்து வந்து நிறைய பகுதி அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட மூணு பூத்து இருக்குது ஒரு பள்ளிக்கூடத்தில். ஒரு ஐந்து மணிக்கு மேலே, அதாவது ஆறு மணிக்கு உள்ளாக முடிகிற நேரத்துக்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து நாற்பது பேர் ஐம்பது பேர் வந்து இருந்திருக்கிறாங்க வெளியாட்கள். இதை naam tamilar கட்சி கேட்கும்போது பெரிய பிரச்சனை, தள்ளுமுள்ளு சண்டை வந்திருக்கு, போலீஸ் வந்திருக்குது. அந்த பகுதியை வந்த ரெண்டு பேர் அவங்க வந்து பூத் ஏஜென்ட் இல்லை, கட்சி சார்பாக இருந்தவங்க அந்த பக்கமாக வந்திருக்காங்க, என்ன நடக்குது இங்கே பிரச்சனைன்னு போயிருக்கிறப்ப அந்த naam tamilar கட்சி ரெண்டு பேரை பிடிச்சி உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க காவல் நிலையத்தில். மற்றவர்களெல்லாம் விரட்டுற மாதிரி விரட்டி இருக்கிறாங்க. ஒரு பகுதி இந்த கள்ள ஓட்டு போட வந்த ஒரு கும்பல் வந்து ஓடுற மாதிரி ஓடி இருக்கு. திரும்ப வந்து பார்த்தா ஒரு பூத்தெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க உள்ளார. எங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்ற மாதிரி உள்ளிருந்து தகவல் அதிகாரிகள் தரப்பில் கசிஞ்சிருக்கு விஷயத்தை. ஆனால் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிருக்கிறாங்க. இந்த இது வரைக்கும் யாரும் போடாதவங்க மீதி இடத்துல எப்படியாவது போட்டு நம்ம நிரப்பி ஆகணும். இந்த போக்கு இப்படியே நீடிச்சதுனாக்கா திமுகவுக்கு எதிராக போட்டியிடும் naam tamilar கட்சி அதிக பெரும்பான்மையில் வாக்குகளை வாங்கியிருக்குது அல்லது வெற்றி என்றதை நோக்கி போய் கொண்டிருக்குது. இது வந்து பெரிய சிக்கலாக இருக்கும், நமக்கு அவமானமாக இருக்குன்றதுக்காக அத்துமீறி அந்தந்த இடத்துல நிறைய பூத்துகளில் வந்து ஒரு பட்டியலே கொடுத்துருக்குறாங்க. அவங்க பட்டு நிறைய பூத்துகளில் போயிட்டு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு இந்த பூத்து ஒன்று மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்துட்டு கும்பல் கும்பலாக போய் வாக்குகளை போட்டுருக்கிறாங்க. சில பகுதிகளில் ஓட்டு போடவனுங்களுக்கு வந்து உங்களுக்கு வா ஓட்டு போட்டாச்சுன்னு நிறைய பேர் திருப்பி அனுப்பியிருக்காங்க. வெங்கடேஷ்னு ஒரு நபர் இன்னொரு இடத்துல போகும்போது அவர் வந்து அவர் முகத்துக்கும் அந்த அடையாள அட்டைக்குமே சம்மந்தம் இல்லை. சந்தேகப்பட்டு கேட்டால் அவர் கள்ள ஓட்டு போட வந்த நபர் திமுகவுக்காக பேசி முடிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ள அவர் பேசி கீசி அவர் அனுப்பி விட்டுட்டாங்க. இப்படி வந்து இந்த தேர்தல் எதற்கு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இது இதுக்கு போய் ஒரு பெரிய அச்சப்படணுமா திமுக? மக்கள் என்ன மனநிலையில் நினைச்சிருக்காங்க? நீங்கள் செய்திருந்தீர்கள் என்றால், சாதித்திருக்கிறீர்கள் என்றால், நான்கு ஆண்டுகளாக அந்த ஈரோடு அந்த தொகுதிக்கு வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு நன்மையை செய்திருந்தால் அவங்க உங்களுக்கு ஓட்டு போட போகிறாங்க. இல்லைன்னா இல்லை. பணத்தை ஒரு பக்கம் கொடுத்து இரவு பகலாக அலைஞ்சு அலைஞ்சு பணத்தை கொடுத்து ஓட்டுக்காக காசு கொடுத்து அதன் மூலமாக இப்போ எப்படியாவது செய்து அதுக்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை வராமல் இப்படியெல்லாம் நீங்கள் அராஜகத்தை கையில் எடுத்துக்கிறது எந்த விதத்தில் நியாயம் என்று களத்தில் இருக்கக்கூடிய சீதாலட்சுமி அவர்கள் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள். ஒரு ரொம்ப குமுறலாக அவங்க வந்து பேசியிருந்தாங்க. ஊடகத்துக்கு பேசும்போது இந்த இடத்துல நான் வந்து தீக்குளிச்சு இழந்தா இறந்தாதான் அதுக்கெல்லாம் ஒரு நியாயம் கிடைக்கும், ஜனநாயக முறைப்படி ஒரு தேர்தல் கிடைக்கும் என்றால் அதற்கும் நான் தயார் என்ற மாதிரி இருக்காது. இது ஒரு கட்டுமீறின ஒரு அராஜகம். இதுக்கு எதற்கு தேர்தல் நடத்தணும் தேர்தல் ஆணையம் சொல்லுங்கள்?
பேசாமல் திமுக தான் வெற்றி வேட்பாளர்னு அறிவிச்சிட்டு போயிடலாம. இந்த இந்த தேர்தல் நடைமுறையே ஒரு கேலி கூத்து அப்படின்றது தான் அப்போ நடந்திருக்கிறது. அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள குறை சொல்கிறதுலையும் தப்பு இல்லை என்றதையும் சீதாலட்சுமி அவர்கள் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க. இதுக்கு மேலே எதனா இருந்தாங்க அவங்க மிரட்டப்படுவாங்க. எங்களுடைய பூத்து பூத் ஏஜென்ட்டுகள் அங்கே இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பூத்தில் வந்து இஸ்லாமிய சகோதரர் உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் பூத் ஏஜென்ட்டாக போட்டிருக்கிறோம். அவங்கள வந்து பகிரங்கமாக மிரட்டல் விடுத்து வெளியில் அனுப்பியிருக்கிறாங்க. இல்லைன்னா பேசாமல் நீ உக்காந்துக்கிட்டு இரு, இங்கே எதுவும் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு மிரட்டி வந்து வெளில கள்ள ஓட்டு போடுற வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
யோ, என்ன வேலை இங்க? இங்க வா. ராஜசேகர் பேர் நீ ஓட்டு போட நான் என்னன்னா எந்த ஊர் நீ அதை சொல்லு.
அதானா
என்ன எந்த ஊரு?
ஊரம்பட்டி வழக்கம்.
யோ, உண்மையான உன் ஐடி கார்டை காட்டி விட்டுறேன்.
உண்மை. ஆனா ஐடி கார்டு இல்லைண்ணா.
இல்லைன்னா அப்புறம் எப்படி ஓட்டு போட்ட? இப்ப இங்க பாரு, எல்லாரும் போட்டீங்கன்னா அப்புறம் எப்படி சொல்லு?
இல்லை இல்லை அண்ணா சரிண்ணா, இப்போ தானே வந்தேன்.
ஓ, அப்படித்தானா?
இல்லைண்ணா, இப்போ தானே வந்தேன்.
சார் போலீஸ் சார் திருட்டோடு போட்டிருக்காரு.
சார் வாங்க, இங்கே வாங்க.
அப்புறம் யாருன்னு நெல்லியா போயா?
நீங்கள் பிடிக்க மாட்டீங்க.
நான் தான் பண்ணி உள்ள போட்டு வரேன். உள்ள சிசிடிவி கேமரா இருக்குல்ல. ராஜசேகரன் நீ ஆயிரத்தி இருபத்தஞ்சு பத்து இருபத்தஞ்சு நீ ஓட்டு போட்டது ராஜசேகரன் யாருன்னு எனக்கு தெரியும்.
சார் வாங்க. சரி சரிண்ணா, நான் அங்கேருந்து வந்திருக்கேண்ணா, வெளியிலேருந்து.
ஆ, நீ எந்த ஊரு? எங்க இருந்து வந்திருக்க? ஏய், நான் தான் சொல்றேன், உன்னை கேஸ் பண்ணல. இங்க அத்தனை கட்சிக்காரன் வர சொல்லுவேன், எல்லாத்தையும் ரோட்டில் நிக்க வைப்பேன். புரியுதா? உட்காரியா
அவர் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, தெரியுதா?
ஆ சரிண்ணா சரிண்ணா, நான் இப்போ ஒன்றும் சொல்லியே.
என்ன பேசுற?
நீ எங்கேருந்து வந்து எங்கே ஓட்டு
ஓயா
சரிண்ணா.
போடுற? நீ உனக்கு உரிமை இருக்கா?
உள்ள ஓட்டு போடுவேன். ஏங்க இவன் ஓட்டு.
பரவலாக அந்த தொகுதி முழுக்க எல்லா இடத்துலையும் இந்த மாலை ஐந்து மணிக்கு மேலே எது எதெல்லாம் பட்டியல் இருக்குதோ அதுக்கு எல்லாத்தையும் டிக் அடித்து அந்த நம்பர்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களே ஆட்களை வர வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் செய்ய முடியலை. இதுக்கு பேர் வந்து ஒரு தேர்தல், இதுக்கு பேர் ஜனநாயக தேர்தல், வெக்கக்கேடு அப்படின்றதை சீதாலட்சுமி வேட்பாளர் அவர்கள் குமுறலாக பதிவு செய்திருக்கிறார்கள். திமுகவுக்கு இது வந்து கை வந்த கலை. தொடக்க காலத்திலிருந்து இவர்கள் இப்படித்தான் வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் மதுரை முத்துன்னு ஒருத்தர் மதுரையில் இருக்கிறப்ப என்னன்னா, திமுகவுக்கு இந்த மாதிரி நேரத்தில் ஓட்டு போடும்போது ரெண்டு சோடா பாட்டில் வீசுவாங்க. அப்போ கலவரம் வருது, சண்டை வருது, ஐயோ எதுக்கு பிரச்சனை சொல்லிட்டு பெரும்பான்மை பகுதி ஓட்டு போட மாட்டாங்க. குறிப்பாக இந்த பார்ப்பனர்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் அப்போல்லாம் அந்த மாதிரி நடக்குமா அந்த காலத்தில், மயிலாப்பூர் ஒன்று இந்த மாதிரி எங்கெல்லாம் இருக்காங்களோன்னு எதுக்கு வம்புன்னு போக இருக்கும். இவன் ஓட்டு அந்த பூத்தை வந்து ஆக்கிரமித்து மொத்த ஓட்டும் போட்டுட்டு வெளியே வந்துடுவாங்க. இது வந்து அந்த காலத்து ஸ்டைல். இது இப்போ எப்படி மாறி இருக்குதுனாக்கா, நீ பேசாமல் யார் உக்காந்துட்டு இருந்தாலும் மிரட்டி ஒரு டீமை கூட்டும் போயிட்டு ஓட்டு போட்டு முடிச்சுட்டு டிக் அடிச்சுட்டு வெளியே வர வேண்டியது. இப்படியெல்லாம் ஜெயிக்கணும்னு ஒரு அவசியம் இருக்குதா திமுகவுக்கு? இதுக்கு பேர் ஒரு வெற்றியாது. மக்கள் மேலே நீங்கள் நம்பிக்கையை இழந்து இருக்கிறீர்களா? மக்களிடம் நீங்கள் நம்பிக்கையாக இருக்கிறீர்கள் என்றால் இப்படியான அராஜகத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வழக்கமாக அவர்களே ஓட்டு போட்டுருவாங்க.
மக்கள் உங்களை வெறுக்க தொடங்கிவிட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு தான் நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மதியத்துக்கு மேலே மதியம் வரைக்கும் போட்ட வாக்குகள் அதிக பெரும்பான்மை naam tamilar கட்சிக்கு வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட பிற்பாடு தான் இப்படியான கள்ள ஓட்டு வேட்டையில் நீங்கள் இறங்கி இருப்பதாக வேட்பாளர் உள்ளிட்ட எல்லோரும் இந்த குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகம் எங்கே செல்கிறது? இப்படியான ஒரு வெற்றியை கொண்டாடுவதற்கு இந்த அரசுக்கு, ஒரு திராவிட மாடல் அரசுக்கு இப்படி ஒரு இந்த வெற்றி தேவை, அதுக்கான ஒரு கொண்டாட்டம். இதை வந்து பீத்திக்கிறது. நாங்கள் எல்லாம் கூட்டணியில் நின்னது ஒரு பக்கம், ஓட்டுக்கு காசு கொடுத்தது ஒரு பக்கம், இரவோடு இரவாக மிரட்டியது ஒரு பக்கம், பிறகு கள்ள ஓட்டு போட ஆட்களை கொண்டு வந்து போட்டு நிரப்புனது ஒரு பக்கம், இப்படியெல்லாம் வேட்பாளர் வந்து naam tamilar கட்சி தரப்பில் சொல்கிறாங்க. இந்த வெற்றியை பெற்றுவிட்டு மக்கள் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டார் என்று சொல்வதற்கு வெக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? இதையெல்லாம் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க நியாயம். பத்தியமா Seeman கட்சி பாத்திரிகளா தோல்வி, படுதோல்வி, டெபாசிட் கிடைச்சதா, இப்படி கிடைச்சதா, அப்படி கிடைச்சதா நீங்கள் பேசக்கூடிய பெருமைக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் உங்கள் ஊடகத்தில் உட்காந்து இதெல்லாம் பேசு, இதெல்லாம் விமர்சனம் பண்ணுறதுக்கு தகுதி இருக்கிறதான்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, வழக்கமாகவே naam tamilar கட்சி வரைவிலேயே இதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னா, அந்த தேர்தல் விதிமுறை, இந்த தேர்தல் நடைமுறையே அடிப்படையிலேயே மாற்றணும். ஏற்கனவே சொன்னது தான், பல முறை அவர் பேட்டியே கொடுத்துருக்கிறார். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அடுத்த பட்டியலில் யார் இருக்காங்க, அடுத்த வாக்காளர், ஏற்கனவே வெற்றி தோல்வின்னு இருக்குல்ல, அதில் ரெண்டாவது மட்டத்தில் வந்தவங்கள வேட்பாளரை அறிவிச்சிட்டு போங்க. எதுக்கு இவ்வளவு இது விஷயம் நடத்திக்கிட்டு இதுக்கு வந்து ஒரு தேர்தல், இதுக்கு ஒரு பண விரயம், நேர விரயம், அரசு ஊழியருடைய நேரத்தை வீணடிச்சிட்டு இப்போ இந்த வெற்றி இவங்களுக்கு அவசியமா? இப்படியெல்லாம் மிரட்டி உருட்டி கள்ள வாக்குகளை போட்டு வாங்கக்கூடிய இந்த வெற்றி அவசியமான்ற கேள்வி இருக்குதா இல்லையா? ஆனால் தேர்தல் ஆணையம் வந்துட்டு பொதுவாக இந்த மாதிரி நடக்கும்போது, தேர்தல் நடக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வேறு மாநிலத்துக்கு மாற்றணும், வேறு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை இங்கே மாற்றணும். அவங்கள வந்துட்டு கைட் பண்ணுறதுக்கு மட்டும் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தமிழ்நாட்டு ஆட்கள் அங்கே வெளியில் இருந்துட்டு இருந்தால் போதும், அவ்வளவுதான். இப்படி நடத்தும் போது தான் இதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்கும். உங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்காக வேண்டி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களெல்லாம் நீங்கள் கை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு எல்லா தரப்புலையும் மிரட்டி எல்லா தரப்புலையும் சரி கட்டி இந்த வாக்கு, இந்த வெற்றி என்பது சரியானதா என்பதை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தேர்தல் முடிவு வரட்டும், மேற்கொண்டு இதை பற்றி நம்ம பேசுவோம். இவர்களுடைய வெற்றி எப்படிப்பட்டது என்பதை அன்று நம்ம விரிவாக நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.